உணர்வோம் ஆன்மீகம். மெய்யன்பர்களே, வணக்கம். சிவத்தொண்டர்களாகிய 63 நாயன்மார்களின் வரலாற்றை சுந்தரர் திருத்தொண்டர் தொகையில் எழுதிய அந்த வரிசையிலேயே சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்தது போல் அந்த வரலாற்றுச் செய்திகளை நாம் பதிவு செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று குங்கிலியக்கலயநாயனார் வரலாற்றை பற்றி சிந்திக்கும் வாய்ப்பு இறையருளால் கிட்டியுள்ளது. குங்கிலியம் என்பது ஒரு வகை மணம் தரும் பொருள். அதை சிவபெருமானுக்கு அனுதினமும் இடைவிடாமல் தூபம் செய்து வழிபட்டார் இந்த குங்குலி நாயனார். ஆயினும் வறுமையில் பிடிபட்டார். அவரை சிவன் சோதித்தார். ஆனாலும் அவர் வைராக்கியத்தோடு மனம் தளராமல் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். சிவபெருமான் இது கண்டு வியந்து அவருக்கு அருள் செய்தார். அவரையே நாம் நாயன்மார்களின் ஒருவராக வரிசைப்படுத்தி பார்க்கின்றோம். இவர் சோழ நாட்டில் உள்ள திருக்கடவூரில் பிறந்தார். சிவனுக்கு குங்குலிய தூபம் போட்டு தன்னுடைய தொண்டையை செய்து வந்தார். ஆகையால் இவரை குங்கிலிய கலயனார் என்றே மக்கள் அழைத்தார்கள். இவர் ஒரு அந்தணர். இவருடைய சிவ வழிபாட்டு முறைகளில் முக்கியமானது குங்குலிய தூபமிட்டு சிவனை வணங்குவதாகும். அன்பர்களே, திருக்கடவூர் என்ற புண்ணியத்தலம் சிவபெருமான் 8 வீரட்டானங்களில் ஒன்று. சிவபெருமான் காலதேவனை காலால் உதைத்த இடம் இதுதான். அந்தணர் குலத்தில் பிறந்து நாள்தோறும் குங்கிலிய தூபம் காட்டி வந்த கலயனார் நல்ல செல்வந்தர், சிறந்த ஒழுக்க சீலர். இந்த தலத்திலே ஒரு சிறு பிள்ளைக்காக, மார்கண்டேயனுக்காக சிவபெருமான் காலனை காலால் உதைத்தான். அந்த நிகழ்வு, அந்த வரலாறு இவரை மிகவும் சிவனிடத்தில் ஈடுபடச் செய்தது என்பதாக சொல்வார்கள். இவரின் வைராகிய குணத்தை இறைவன் சோதிக்க வறுமை என்ற அந்த பிணியை கொடுத்தான். தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் விற்றார். அவற்றுக்கெல்லாம் குங்குலியம் வாங்கி சிவனுக்கு தூப சேவை செய்தார். வீட்டில் இருக்கின்ற பொருள்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக விற்கப்பட்டது. பரம ஏழையாகிவிட்டார். இப்பொழுது உணவுக்கே தட்டுப்பாடாகிவிட்டது. இப்போது குங்குலியம் கைவசமில்லை, சிவத்தொண்டு தடைபடுகின்றது. மிக மனம் வாடினார், சோர்ந்து விட்டார். அப்பொழுது அவர் மனைவி தன் கணவனை இந்த நிலையில் பார்க்க முடியாமல் தன் தாலியை கயற்றி கொடுத்து அதை விற்று வீட்டுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை வாங்கி வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். கலயனார் தாலியை வாங்கி கொண்டு வீதியிலே நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு வணிகன் மிகச்சிறந்த குங்குலிய மூட்டைகளை கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுதெல்லாம் பண்டமாற்று முறைதான். ஒருவர் ஒரு பொருளை கொடுக்க அவர் அவரிடம் இருக்கிற பொருளை கொடுப்பார். ஆக இவர் என்ன செய்தார்? உடனே தன்னை மறந்தார்.
மனைவி உணவுப் பொருட்களை வாங்கி வாருங்கள் என்று சொன்னதையும் மறந்தார். அவர் நினைவில் நின்றது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஒப்பற்ற குங்குலியத்தை வாங்கி சிவனுக்கு தூபம் காட்ட வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான் அவருக்கு அந்த நேரத்திலே இருந்தது. அந்த வணிகனிடம் மனைவியின் தாலியை தந்து அதற்கேற்றவாறு குங்குளிய மூட்டைகளை வாங்கி கொண்டு நேராக அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு வந்து அங்கே மூட்டைகளை கொடுத்து விட்டார். ஒரே ஒரு மூட்டையை மட்டும் பிரித்து அதிலிருந்து குங்குளியத்தை எடுத்து சிவனுக்கு தூபம் போட ஆரம்பித்து உடல் பசியால் சோர்ந்து போனார். மயக்கமுற்ற நிலையிலே காணப்பட்டார். இரவு வந்தது. அப்பொழுது சிவபெருமான் அவன் கனவிலே வந்து, கலயனாரே, நீர் பசித்தனை, உன் மனையிற் சென்று பாலின் இன்னடிசில் உண்டு துன்பம் நீங்குக என்று சொல்ல கிடைத்தவுடன் தான் சுயநினைவுக்கு வருகிறார் கலயனார். வீட்டில் மனைவி சொன்னது அப்பொழுதுதான் இவருக்கு ஞாபகமே வருகிறது. வீட்டில் உணவுப் பொருட்கள் ஏதுமில்லை, எப்படி நான் பால் சோறு உண்பது என்று கலக்கத்தோடே வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றார். வீட்டிற்கு வந்தவுடன் அவர் கண்ட காட்சி, மனைவி மகிழ்ச்சியாக இருக்கின்றாள். வீடு நிறைய தானிய மூட்டைகள் நிரம்பி வழிகின்றன. பெட்டிகள் நிறைய செல்வங்கள் குவிந்து கிடக்கின்றன. அவர் எழுந்த செல்வத்திற்கு மேலாகவே காணப்படுகிறது. ஆக இவையெல்லாம் இறைவன் திருவருள் என்று கண்ணீர் மல்க நிற்கின்றார். மனைவி மிகவும் நெகிழ்ந்து போனார். சிவபெருமான் தன்னை ஆட்கொள்ளவே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்று சொல்லி தன் தொண்டை மீண்டும் அவர் தொடர்கின்றார். தாடகை என்ற பெண் திருப்பனந்தாளில் சிவலிங்கத்தை வணங்கி மாலை அணிவிக்கின்ற பொழுது அவள் மேலாடை சற்று சரிந்தது. அதை போக்க சாய்ந்து கொடுத்து மாலையை பெற்றது. அன்றிலிருந்து இந்த சிவலிங்கம் சாய்ந்தபடியேதான் இருந்தது. அப்போது இருந்த சோழ மன்னன் சாய்ந்திருந்த இந்த சிவலிங்கத்தின் திருமேனியை நேராக நிறுத்த யானைகளையும் சேனைகளையும் பயன்படுத்தி நேராக நிற்க முயற்சி செய்தான். எந்த பயனும் கிட்டவில்லை. இதனை அறிந்த கலியனார் திருப்பனந்தாள் வந்தடைந்தார். சாய்ந்த திருமேனியாய் காட்சியளிக்கும் சிவலிங்கத்தில் கயிற்றால் கட்டினார். ஒரு முனையில் அவரும் மற்றொரு முனை சிவலிங்கமாக இருந்தது. இப்பொழுது தன் கழுத்திலே கட்டி இழுக்கின்றார். யானைகளுக்கு நிமராத சிவலிங்கம் தன் அன்புக்குரிய கலியனாரின் செய்கையால் நிமிர்ந்தது என்பது வரலாறு. தேவர்கள் மலர்மாடி பொழிந்தார்கள். அன்பர்களே, கலியனாரின் பாதங்களில் சோழ மன்னன் வீழ்ந்தான். அப்பொழுது சொன்னான், கலியனாரே, மேருவை வில்லாக வளைத்து புறம் எரித்த கடவுளின் செந்நிலை காண செய்தீர்கள். திருமால் காண முடியாத சிவனின் மலரடிகளை அன்புடைய அடியவரே காண வல்லவர் என்று அவரை புகழ்ந்தார்.
கலிய நாயனார் அப்பருக்கும் ஞானசம்பந்தருக்கும் தொண்டு செய்ததாக புராணங்கள் சொல்கிறது. இதைத்தான் சுந்தரர் தன் திருத்தொண்டர் தொகையில் இவரை கடவூரிற் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் என்று பதிவு செய்கிறார். இவருடைய பூசை நாள் ஆவணி மூல நட்சத்திரமா. இவருடைய முக்தித்தலம் திருக்கடவூர். அன்பர்களே, இது போன்ற அடியவர்களின் பெருமை பேசும் வரலாற்றுச் செய்திகளை நம் பிள்ளைகளுக்கு தயவுசெய்து கதை வடிவில் சொல்லிக் கொடுங்கள். இளமையிலேயே சைவம் தழைக்க வேண்டும் அல்லவா? அதுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.